Vaalve varam Aanmiga அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவில் நாம் பார்க்க போவது துளசி கல்யாணம். அதை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த துளசி மாடமும் சாலகிராம கல்லும் எந்த வீடுகளில் வைத்து வழிபடப்படுகிறதோ அந்த வீடுகளில் எல்லாம் கட்டாயமாக துளசி கல்யாணம் செய்து வழிபட வேண்டும் அப்படின்னு புராணங்களில் குறிப்பிடப்பட்டிருக்குதுங்க. இந்த துளசி கல்யாணத்தை வருடத்தில் எந்த மாதம் செய்யணும், எந்த முறையில் செய்து நம்ம வணங்குறோம் வணங்கணும் அப்படிங்கிறத பார்ப்பதற்கு முன்பாகங்க புராணங்களில் இந்த துளசி கல்யாணத்தை பற்றி குறிப்பிட்டதற்கு காரணம் என்னன்னு நம்ம முதல்ல பார்க்கணுங்க. ஒரு முறை துளசியானவள் ஸ்ரீ மகாலட்சுமியை வேண்டி கடும் தவம் புரிந்ததாகவும், கடும் தவம் புரிந்து மகாலட்சுமியிடம் மூன்று வரங்கள் பெற்றதாகவும் சொல்லப்படுதுங்க. அதில் முதல் வரமாக மகாலட்சுமியாகிய நீ என்னுடன் என்றும் கலந்து உறைந்திருக்க வேண்டும் அப்படின்னு முதல் வரத்தையும், இரண்டாவது வரமாக நான் நிறைந்திருக்கக்கூடிய இடங்களில் எல்லாமே சகல ஐஸ்வர்யங்களும் லக்ஷ்மி கடாட்சமும் நிறைந்திருக்க வேண்டும். ஒரு சமயம் பக்தர்கள் என்னை வைத்து வணங்கும் பட்சத்தில் அவர்கள் நீண்ட ஆயுளும் குறைவில்லாத வாழ்வும் பெற வேண்டும் அப்படிங்கிற இரண்டாவது வரத்தையும் பெறாங்க. மூன்றாவது வரமாக பார்த்தீங்கன்னா மகாவிஷ்ணுவிற்கும் துளசியாக எனக்கும் திருமண திருமணம் நடைபெற வேண்டும் அப்படின்னு மூன்றாவது வரத்தை கேட்குறாங்க. இதை துளசி கல்யாணத்தை செய்து வைக்கணும் அப்படின்னு லக்ஷ்மி தேவிக்கிட்டேயே கேட்டதனால லக்ஷ்மி தேவி சொல்கிறாங்க, மகாவிஷ்ணு சாலகிராம கல்லாக எப்பொழுது வடிவெடுக்கிறாரோ அந்த சமயத்தில் உனக்கும் மகாவிஷ்ணுவுக்கு திருமணம் நடக்கும் அப்படின்னு ஒரு வரத்தை கொடுத்துட்றாங்க. இதன் அடிப்படையில் தாங்க ஒரு சமயம் மகாலட்சுமியே மகாவிஷ்ணுவுக்கு சாபம் கொடுத்ததாகவும், சா அதன் அடிப்படையில் தான் அவர் சாலகிராம கல்லாக மாறியதாகவும், அதன் பின்பே துளசி துளசிக்கும் மகாவிஷ்ணுக்கும் திருமணம் நடந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. அதன் பிறகு ஸ்ரீ மகாலட்சுமியை துளசிக்கு வரம் கொடுத்ததாகவும், அதாவது உன்னை எந்த வீடுகளில் வைத்து வழிபடுகிறார்களோ அங்கு நானே சென்று உன்னுள் அமர்ந்து அவர்களுக்கு அருள் தருவேன் அப்படின்னும், அதுபோல எந்த வீடுகளில் சாலகிராமமாகிய மகாவிஷ்ணுவையும் உன்னையும் வைத்து திருமணம் செய்து வழிபடுகிறார்களோ, அதாவது துளசி கல்யாணம் செய்து வழிபடுகிறார்களோ அந்த வீடுகளிலெல்லாம் குறைவில்லாத வாழ்வும் ஏழு தலைமுறைகளுக்கு பிறப்பில்லாத முக்தியும் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு அருளையும் ஸ்ரீ மகாலட்சுமி தாய் துளசிக்கு கொடுக்குறாங்க. இதன் அடிப்படையில் தாங்க மகாவிஷ்ணுவுக்கு துளசியை மிகவும் பிடிக்கும். ஏன் அப்படின்னா அந்த துளசியில் ஸ்ரீ லக்ஷ்மி தேவி, அதாவது லக்ஷ்மி தேவியே அமர்ந்து வாசம் செய்கிறதா ஒரு வரம் கொடுத்துருக்காங்க இல்லைங்களா. அதன் அடிப்படையில் தான் திருமாலுக்கு துளசி என்றால் மிகவும் பிடிக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. துளசி என்றால் தன்னிகர் அற்றவள் என்று பெயருங்க.
அதுபோல் துளசி தீர்த்தத்தால் தனக்கு அபிஷேகம் செய்தால் பல ஆயிர அமிர்த கலசங்கள் கொண்டு அபிஷேகம் செய்த பலன் அடைவார்கள் என்று மகாவிஷ்ணுவே கூறியதாகவும் சொல்லப்படுதுங்க. அப்படிப்பட்ட இந்த துளசி மகாவிஷ்ணு கல்யாணத்தை, அதாவது துளசி கல்யாணத்தை எப்போ செய்து நம்ம வழிபடணும்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திகை மாதம் ஏகாதசிக்கு மறுநாள் வரும் துவாதசி திதி அன்று தாங்க மகாவிஷ்ணு துளசியை திருமணம் செய்து கொண்டதாக சொல்லப்படுதுங்க. அன்றைய நாளில் தாங்க பக்தர்களாகிய நம்மளும் துளசி கல்யாணம் செய்து வழிபடணும். அதை எந்த முறையில் வழிபடணும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வீட்டில் சாலகிராம கல் இருந்துச்சுன்னா அந்த கல் வந்து பார்த்தீங்கன்னா பானலிங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த லிங்க வடிவில் இருக்கக்கூடிய கல்லை, சாலகிராம கல்லை நம்ம பயன்படுத்தக்கூடாதுங்க. அந்த பானலிங்கம், அதாவது நர்மதேஸ்வர லிங்கம் அப்படின்னு அதற்கு பெயருங்க. அந்த சாலகிராமத்தை தவிர மற்ற வடிவங்களில் இருக்கக்கூடிய சாலகிராமத்தை நம்ம வந்து அந்த துளசி மாடத்துக்கிட்ட வைத்து நம்ம திருமணம் செய்து வழிபடலாங்க. இல்லைங்க, எங்ககிட்ட பானலிங்க வடிவில் தான் எங்ககிட்ட சாலகிராமம் இருக்குது, வேறு வடிவில் இல்லை அப்படிங்கிறவங்க அதற்கு பதிலாக நெல்லி குச்சியை நம்ம பயன்படுத்திக்கலாங்க. சுத்தமான நெல்லி குச்சியை எடுத்துகிட்டு வந்து அதுக்கு நீராலையும் சந்தனத்தினாலையும் கழுவிங்க. அதை நம்ம வந்து மகாவிஷ்ணுவாக வைத்து நம்ம துளசி திருமணத்தை செய்து வழிபடலாங்க. இல்லை எங்ககிட்ட வேறு சாலகிராம கல் இருக்குன்னா தாராளமாக நம்ம அதை வைத்து நம்ம வழிபடலாங்க. அதை வழிபட வேண்டிய முறை பார்த்திங்கன்னா, காலையில் பிரம்ம முகூர்த்தத்திலேயே எழுந்திருச்சுங்க துளசி மாடத்தை சுத்தம் செய்து அந்த சாலகிராம கல்லோ அல்லது நெல்லிக்குச்சியோ நம்ம துளசி மாடத்தில் வைத்துங்க பூக்களால் அலங்காரம் செய்து அங்கு சாணமிட்டு வலித்து கோலம் போட்டு துளசி மாடத்திற்கு பூக்களால் அலங்காரம் செய்து தீபங்கள் ஏற்றி தேங்காய், பழம், வெற்றிலை, பாக்கு இதெல்லாம் வைத்துங்க பாயாசம், பொங்கல், லட்டு இது போல் நெய்வேத்தியங்கள் வைத்து நம்ம ஒரு மஞ்சள் கொம்பில் நம்ம மஞ்சளை கட்டி, அதாவது மஞ்சள் கயிறில் மஞ்சள் கொம்பை கட்டிங்க அந்த சாலகிராம கல்லுக்கோ அல்லது நெல்லி குச்சிக்கோ நம்ம அதை வைத்து தொட்டு வணங்கி துளசி மாடத்திற்கு அந்த மாங்கல்ய கயிறை நம்ம கட்டணுங்க. கட்டிட்டு நம்ம அந்த க துளசி மாடத்திற்கு முன்பாக கும ஆசீர்வாதம் பெற்று அவங்களுடைய அருள் நம்ம வாங்கிக்கணுங்க. அதற்கு முன்பாக தூப தீப நெய்வேத்தியம் காட்டிட்டு நம்ம அவங்கள வழிபட்டுட்டு அதற்கப்புறமா நம்ம வரலட்சுமி பூஜைக்கு எப்படி நம்ம எல்லோருக்கும் தாம்பூலம் கொடுப்போமோ சுமங்கலி பெண்களை எல்லாம் கூப்பிட்டு அது போலவே ஏழு ஐந்து ஒன்பதுங்கிற எண்ணிக்கையில் நம்ம வீட்டுக்கு வர பெண்களுக்கு நம்ம தாம்பூலம், அதாவது மஞ்சள் கயிறு, வளையல், ம பெண்களுக்கு தேவையான பொருட்களை எல்லாம் கொடுத்து அவங்கக்கிட்டேயும் நம்ம ஆசீர்வாதம் வாங்கிக்கணுங்க. ஆசீர்வாதம் வாங்கிட்டு அதுக்கப்புறமா நம்மளுடைய விரதத்தை முடிச்சுட்டு நம்ம சாப்பிட்டுக்கலாம். இதுதாங்க இந்த துளசி கல்யாணத்தினுடைய வழிபாட்டு முறை. இதை வந்து வருடத்திற்கு ஒரு முறை எந்த வீடுகளிலெல்லாம் செய்யப்படுகிறதோ அந்த வீட்டில் இருப்பவர்களுக்கு அனைவருக்குமே பார்த்தீங்கன்னா குறைவில்லாத வாழ்வும் ஏழு தலைமுறைகளுக்கு பிறப்பில்லாத முத்தியும் கிடைக்குன்னு ஸ்ரீ மகாலட்சுமியே வரம் கொடுத்துருக்காங்க. அப்படிப்பட்ட இந்த துளசியை வணங்கியதனால தாங்க பார்வதி தேவிக்கு சிவபெருமானுடைய இடபாகத்தில் இடம் கிடைத்ததாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த துளசி பூஜை செய்வதால் எட்டு வகையான செல்வங்கள் கிடைக்கும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்குதுங்க. இந்த ருக்மணி தேவியும் ஸ்ரீ கிருஷ்ணரை மணந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த துளசி பூஜை செய்து தான் ருக்மணி தேவியும் ஸ்ரீ கிருஷ்ணரை மணந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. அது போலவே அருந்ததியும் வசிஷ்டரை இந்த துளசி பூஜை செய்து தான் மணந்து கொண்டார் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. சாவித்திரியும் இந்த துளசி பூஜை செய்ததால் தான் தீர்க்க சுமங்கலியாக வாழ்ந்தாள் என்றும் சொல்லப்படுதுங்க. அப்படிப்பட்ட இந்த துளசி கார்த்திகை மாதம் பௌர்ணமி திதி அன்று துளசி தாய் அவதரித்ததாகவும் புராணங்கள் கூறுதுங்க. அப்படிப்பட்ட இந்த துளசியை நம்ம வீட்டில் வைத்து துளசி கல்யாணம் செய்து வழிபடும் பட்சத்தில் நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு மட்டுமல்லிங்க, நம்மளுக்கு பின்னாடி வரக்கூடிய சந்ததியர்களும் குறைவில்லாத வாழ்வும் ஏழு தலைமுறைக்கு, அதாவது பிறப்பில்லாத முக்தியும் அடைவார்கள் என்று புராணங்களில் கூறப்பட்டு உள்ளதுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.